ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட கிளாஸில் நைன்த் மேக்ஸில் இருக்கக்கூடிய சைமுல்டேனியஸ் லீனியர் ஈக்குவேஷன்ஸை சால்வ் பண்ணக்கூடியதில் கிராஃபிக்கல் மெத்தடு தான் பார்த்துட்ருக்குறோம். அதாவது வரைபட முறையில் ஒருங்கமைந்த நேரிய சமன்பாடுகளுக்கு தீர்வு காணல் பார்க்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா பயிற்சி மூணு புள்ளி பத்தில் செகண்ட் சம்மில் third sum, exercise three point டென்னில் செகண்ட் சம்மில் தேர்டு சம் பார்க்கலாம். அதில் டூ ஈக்குவேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. டூ ஈக்குவேஷன்ஸையும் டூ ஸ்டெப்ஸாக எடுத்துக்கிட்டு ஒன்று ஒன்றுக்கும் பாயிண்ட்ஸை வந்து டபுளர் காலம் போட்டு பாயிண்ட்ஸ் கண்டுபிடிச்சி அதை கிராஃபில் மார்க் பண்ணி அது மூலமாக இதுக்குரிய சொல்யூஷன் கண்டுபிடிக்க போகிறோம். சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப் ஒனில் ஃபஸ்ட் ஈக்குவேஷன் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட் ஈக்குவேஷன் பாருங்கள், x by two plus y by four equal to ஒன்றுன்னு இருக்குது. இதைய ஒய் ஈக்குவல் டுன்னு ஈக்குவேஷன் மாற்றிட்டோம்னா தான் நம்மளுக்கு வந்து டேப்லர் காலம் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ ஈக்குவேஷன் எடுத்து எழுதுங்க, x by two plus y by four equal to ஒன்றுன்னு இருக்குது. இது ரெண்டு ஃப்ராக்ஷன் டேர்மாக இருக்குது இல்லையா? ஸோ என்ன பண்ணணும்னா எல்சிஎம் எடுத்து தான் இது ரெண்டையும் ஆட் பண்ணணும். ஸோ டினாமினேட்டர் இருக்கக்கூடிய ரெண்டு நம்பருக்கும் நம்ம எல்சிஎம் எடுக்கணும். இங்கே எல்சிஎம் எடுக்கிறதுக்கு நீங்கள் டிவிஷன்லாம் போடணுங்கிறது இல்லை. ஒரு நம்பர் இன்னொரு நம்பர்னுடைய மல்டிப்புளாக இருக்குது பாருங்களேன். ஃபோருங்கிறது மல்டிப்புள் ஆஃப் டூ. ஸோ அந்த மாதிரி ஒரு நம்பர் இன்னொரு நம்பர்னுடைய மல்டிப்புளாக இருந்ததுன்னா அதில் கிரேட்டஸ்ட் நம்பர் என்னவோ, கிரேட்டர் நம்பர் என்னவோ அதுதான் மீசிமா. ஸோ ரெண்டு கமா நாலோட மீசிமா, அதாவது டூ கமா ஃபோரின் எல்சிஎம் என்ன அப்படின்னா வந்து ஃபோர். சரிங்களா? இப்போ ரெண்டுனுடைய டினாமினேட்டரையும் ஃபோராக மாற்றணும். செகண்ட் டேர்மில் ஃபோர் தான் இருக்குது. ஃபஸ்ட்டு டேர்மில் ஃபோராக மாற்றணுங்கிறக்காக மேலேயும் டூவால் கீழேயும் டூவால் மல்டிப்ளை பண்ணிக்கிறோம். Plus y by four equal to one. So first term multiply பண்ணிங்க அப்படின்னா two x by four plus y by four equal to one. இப்போ டினாமினேட்டர் டினாமினேட்டர் சேமாக இருக்குது. ஸோ டினாமினேட்டர் அப்படியே போட்டுட்டு நியூமரேட்டரை ப்ளஸ் பண்ணுங்கள். Two x plus y by four equal to one. இப்போ கிராஸ் மல்டிப்ளை பண்ணால் two x plus y equal to ஃபோர்னு வந்துடும். நம்மளுக்கு ஒய் தான் வேணும். ஸோ ப்ளஸ் டூ எக்ஸை ரைட் சைடு கொண்டு போயிருங்க. ஸோ மைனஸ் டூ எக்ஸ் ஆயிரும். ஸோ இதை அப்படியே நம்ம டேப்லர் காலத்தில் போட போகிறோம். டேப்லர் காலமில் எப்பவுமே என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு எப்பவுமே எக்ஸ் தான் எடுத்துக்கணும். அடுத்து ஈக்குவேஷனுக்கு ரைட் சைடில் இருக்கக்கூடிய ரெண்டு டேர்மையும் ரெண்டு ரோவாக எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு டேர்ம் ஃபோர்னு இருக்குது, செகண்ட் டேர்ம் மைனஸ் டூ எக்ஸ்னு இருக்குது. அடுத்து இந்த ரெண்டையும் சேர்த்துனா ஒய். ஸோ அடுத்த ரோவில் ஒய்ன்னு போட்டுக்கலாம். இப்போ எக்ஸுக்கு நம்மள ஒரு த்ரீ வேல்யூஸ் எடுத்துக்கலாம். மைனஸில் ஒரு வேல்யூ, ஜீரோ, ப்ளஸில் ஒரு வேல்யூ, எந்த வேல்யூ வேணாலும் எடுத்துக்கலாம். அடுத்து ஃபோர் அப்படிங்கிறனால எல்லாத்துலேயும் ஃபோர்னே போட்டுக்கலாம், அது கான்ஸ்டன்ட்டுங்கிறதுனால. அடுத்தது மைனஸ் டூவால் எக்ஸை மல்டிப்ளை பண்ணி எழுதணும். Minus into minus plus two three are six. அடுத்து ஜீரோவால் எதை மல்டிப்ளை பண்ணாலும் ஜீரோ தான். அடுத்து two four are eight, minus sign இருக்கிறதுனால minus eight, plus into minus minus இல்லையா, அதனால். அடுத்தது ரெண்டு ரோவையும் நீங்கள் ப்ளஸ் பண்ணிங்க, அதாவது ஃபோரும் மைனஸ் டூ எக்ஸ் இந்த ரெண்டு லைனையும் ப்ளஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒய் கிடைக்கும். ஸோ ஃபோர் ப்ளஸ் சிக்ஸ் என்னென்னா டென்னு, ஃபோர் ப்ளஸ் ஜீரோ என்னென்னா ஃபோரு, ப்ளஸ் ஃபோர் மைனஸ் எயிட் இந்த இடத்துல தான் நிறைய பேர்த்துக்கு கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ அதை எப்படி ஈஸியான மெத்தடில் போடலான்னா, ப்ளஸில் ஃபோர் கார்ட்ஸ் இருக்கிறதா கன்சிடர் பண்ணிக்கங்க, மைனஸில் எயிட் கார்ட்ஸ் இருக்கிறதா கன்சிடர் பண்ணிக்கங்க. சரிங்களா? ப்ளஸில் ஃபோர் கார்ட்ஸு, மைனஸில் எயிட் கார்ட்ஸு. ஸோ ப்ளஸில் ஃபோர் கார்ட்ஸுக்கு மைனஸில் ஃபோர் கார்ட்ஸை எடுத்துடலாம். ஸோ ப்ளஸ் ஃபோருக்கு மைனஸ் ஃபோர் போயிடும். ரிமைனிங் என்ன இருக்குன்னா மைனஸில் ஃபோர் இருக்குது. ஸோ இதோட ஆன்சர் என்னென்னா மைனஸ் ஃபோர். இப்போ பாயிண்ட்ஸாக எடுத்துழுதுங்க. பாயிண்ட்ஸ் என்னென்ன? மைனஸ் த்ரீ கமா டென், அடுத்த பாயிண்ட்டு ஜீரோ கமா ஃபோர், அடுத்த point four comma minus four. சரிங்களா? இதுதான் ஃபஸ்ட்டு ஈக்குவேஷனுக்குரிய பாயிண்ட்ஸு. இதே சேம் மெத்தடில் ஸ்டெப் டூவில் செகண்ட் ஈக்குவேஷனுக்குரிய சொல்யூஷன் நம்ம பாயிண்ட்ஸ் கண்டுபிடிக்கலாம். X by two plus y by four equal to டூன்னு இருக்குது. இப்போ டினாமினேட்டர் ரெண்டுக்கும் ஆல்ரெடி நம்ம எல்சிஎம் ஃபோர்னு தானே பார்த்துருந்தோம். ஸோ ரெண்டையும் ஃபோராக கன்வெர்ட் பண்ணணும். ஸோ டூவை டூவால் மல்டிப்ளை பண்ணாதான் டூ வரும். ஸோ நியூமரேட்டர் டினாமினேட்டர் ரெண்டையுமே டூவால் மல்டிப்ளை பண்ணுங்கள். Plus y by four equal to two. அப்போ two x by four plus y by four equal to டூன்னு வரும். டினாமினேட்டர் அப்படியே போட்டு நியூமரேட்டர் ப்ளஸ் பண்ணுங்கள். Two x plus y by four equal to two. Cross multiply பண்ணால் two x plus y equal to four two are eight. இப்போ ஒய் வேணும்னா plus two x right side கொண்டு போயிட்டோம்னா எயிட் மைனஸ் டூ எக்ஸ். இப்போ இதுக்குரிய டேப்லர் காலம் போடலாம். ஸோ ஃபஸ்ட்டு எப்பவும் போல் எக்ஸ் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் ஈக்குவேஷனுக்கு ரைட் சைடில் இருக்கக்கூடிய ரெண்டு டேர்மையும் எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு டேர்ம் எயிட்டுன்னு இருக்குது, செகண்ட் டேர்ம் மைனஸ் டூ எக்ஸ்னு இருக்குது. ஸோ ரெண்டையும் எழுதிக்கலாம். அடுத்து ரெண்டையும் சேர்த்துனிங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும்னா ஒய் கிடைக்கும். இப்போ அப்ளை மாதிரியே முதல்ல எக்ஸுக்கு மைனஸில் ஒரு வேல்யூ, ஜீரோ ப்ளஸில் ஒரு வேல்யூ போட்டுக்கிறோம். அடுத்து எயிட்டுங்கிறது கான்ஸ்டன்ட்டுங்கிறனால எல்லாத்துலேயுமே எயிட் எயிட் எயிட்னே போட்டுடலாம். அடுத்தது மைனஸ் டூ எக்ஸ்னால் மைனஸ் டூவால் எக்ஸை மல்டிப்ளை பண்ணணும். So minus into minus plus two two are four, ஜீரோவோட multiply பண்ணால் zero, two three are six, minus இருக்கிறதுனால minus six, minus into plus minus. அடுத்தது ரெண்டு ரோவை ப்ளஸ் பண்ணி எழுதுங்க. Eight plus four twelve, eight plus zero eight, eight minus six two. So இப்போ பாயிண்ட்ஸ் எடுத்து எழுதுங்க. Minus two comma twelve, zero comma eight, three comma two. So மூணு பாயிண்ட்ஸ் எடுத்து எழுதிடுறோம். இப்போ இந்த ரெண்டையும் வச்சு நம்ம ரெண்டு ரெண்டு ஸ்ட்ரெயிட் லைன் ட்ரா பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட் ஈக்குவேஷனுடைய பாயிண்ட்ஸை ஃபஸ்ட்டு வந்து மார்க் பண்ணலாம். ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னென்னா minus three comma ten. So minus three comma ten mark பண்ணிடுங்க. அடுத்த பாயிண்ட் என்ன அப்படின்னா ஜீரோ கமா ஃபோர், அதையும் மார்க் பண்ணிடுறோம். அடுத்த பாயிண்ட் என்ன? ஃபோர் கமா மைனஸ் ஃபோர், அதையும் மார்க் பண்ணிவிட்டு இந்த மூணையும் ஜாயின் பண்ணி ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் ட்ரா பண்ணிடுங்க.
இந்த ஸ்ட்ரெயிட் லைன் மேலே அதனுடைய ஈக்குவேஷன் எழுதிடலாம். அதே மாதிரி செகண்ட் சமன் செகண்ட் ஈக்குவேஷனுடைய பாயிண்ட்ஸே அதே மாதிரி மார்க் பண்ணலாம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு பார்த்தீங்கன்னா மைனஸ் டூ கமா டுவெல் இருக்குது. ஆனால் நம்மளோட கிராஃபில் டுவெல் இல்லாததுனால சரி அந்த பாயிண்ட்டை விட்டுறலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்மளுக்கு ஸ்ட்ரெயிட் லைனுக்கு டூ பாயிண்ட்ஸ் இருந்தால் கூட போதும். So second point zero comma eight. அடுத்த பாயிண்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா வந்து three comma two. So three comma two mark பண்ணிவிட்டு அதே மாதிரியே இது ரெண்டையும் ஜாயின் பண்ணி கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க ஸ்ட்ரெயிட் லைன். ஸோ ரெண்டு ஸ்ட்ரெயிட் லைனும் எப்படி வந்திருக்குன்னு பாருங்களேன். ஒன்றுக்கு ஒன்று பேரலாக வந்திருக்கு, அதாவது ரெண்டு ஒன்றுக்கு ஒன்று இணையாக வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி வந்ததுன்னா ஸ்டெப் த்ரீல சொல்யூஷன் எப்படி எழுதலாம் அப்படின்னா, இரண்டு நேர்கோடுகளும் ஒன்றுக்கொன்று இணையாக அமைந்துள்ளன, அதனால கொடுக்கப்பட்ட சமன்பாடுகளுக்கு தீர்வு இல்லை, அதாவது மெய்யெண் தீர்வுகள் இல்லை. சரிங்களா? ரெண்டு நேர்கோடுகளும் ஒன்றுக்கொன்று இணையாக வந்ததுன்னா அந்த சமன்பாடுகளுக்கு தீர்வு இல்லை. இதுதான் இதுக்குரிய சொல்யூஷன். சரிங்களா? Thank you student.